Tamil audience ரசனைக்காரர்கள், அதே அளவு பாசக்காரர்கள். இவங்களுக்கு இந்த ரெண்டுத்துக்குமான இடைவெளி இருக்கு இல்லையா, அது ரொம்ப கம்மி. இவங்க ஒரு விஷயத்தை ரசிக்க ஆரம்பித்தாங்கன்னா முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் அதை ரசித்து நல்லா இருக்குன்னு புரிஞ்சு அதுக்குள்ளே போயிட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே பாசக்காரர்களாக மாறிடுவாங்க. ஒன்ஸ் இவங்க பாசக்காரர்களாக மாறிட்டாங்கன்னா இவங்களால கிரிட்டிசைஸே பண்ண முடியாது. நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற எல்லைகள் கோடுகள் எல்லாம் அழிஞ்சு முழுக்க முழுக்க பாசக்காரர்களாகவே மாறி திளைக்க திளைக்க ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, பிளாங்காக ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம யூடியூப் கம்யூனிட்டி, நம்ம யூடியூப் வியூவர்ஷிப்பும் அப்படி தான் இருக்குது. சினிமாவாக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும், தமிழ் ஆடியன்ஸோட பிஹேவியர் இதுதான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு யூடியூபர் ஆர் சினிமா ஆக்டர் இல்லை சினிமா டைரக்டர், நீங்கள் எப்போ கடைசியாக அவரை விமர்சிச்சிங்கன்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. சுற்றி இருக்கிறவங்களும் விமர்சிச்சிருப்பான். ஆனால் உங்களுக்கு மனத்தின் ஓரத்தில் அவன் பண்ணுற விஷயம்லாம் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிருப்பீங்க. மக்களோட ரசனை சார்ந்து இயங்குற சினிமாவாக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும், இப்படி ஒரு பாசக்கார ஆடியன்ஸ் உருவாகிறது நல்லதா கெட்டதான்னு பார்த்தா கண்டிப்பாக கெட்டது தான். ஒரு மெக்கானிசத்துக்குள்ளே அவங்களும் ஒரு பார்ட்டாக மாறிடுறாங்க. ஒரு வியூவர்ஸாக ஆடியன்ஸாக அவங்க ஒரு அங்கமாகவே மாறிடுறாங்க. அவங்க இல்லாமல் அந்த மெக்கானிசம் இயங்கவே இயங்காது. நீங்கள் ஒரு பார்ட்டாகவே அதில் மாறிடுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை விமர்சிச்சிங்கன்னா உங்களை நீங்களே விமர்சிக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இது உங்களோட ரசனையை மொத்தமாக மழுங்கடிச்சிடுது. ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக ரசித்து இது நல்லது இது கெட்டது இது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத முடிவெடுத்து நீங்கள் ஒருத்தரை செலக்ட் பண்ணீங்களோ அதே ஆள்கிட்ட உங்கள் ரசனையை வெளிப்படுத்த முடியாமல் உங்கள் ரசிப்புத்தன்மையை மங்கி போய் ஒரு மெக்கானிசத்துக்குள்ளே மாட்டின போல்டு மாதிரி உள்ளே சிக்கிக்கிட்டு அதுக்குள்ளவே இயங்க ஆரம்பிச்சிடுறீங்க. இது மூலமாக பலன் அடைகிறது யாருன்னு பார்த்தா அந்த கிரியேட்டர். அவங்க எப்பவுமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க உங்கள் ரசிப்புத்தன்மை முன்ன மாதிரி இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு பழக்கப்பட்டுட்டீங்க, அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. சொன்னாலும் கேட்குற இடத்துல நீங்கள் இல்லை, ஏன்னா நம்ம தான் பாசக்காரங்களாச்சே. அதனாலேயே என் வீடியோவில் யாராவது கொஞ்சம் ஓவராகவோ அதிகமாகவோ என்னை பாராட்டினா அதை என்னால் முழுசாக வாங்கிக்கவே முடியல. இதில் ஏதோ தப்பு இருக்குது, இவங்களை இதே மாதிரி வளர விடக்கூடாது அப்படின்னு தோணுது. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட veiwers சிறந்த ரசனையாளர்களாக இருந்தால் மட்டும் போதும், பாசக்காரங்களாக மாற வேணாம்.